ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். சகல கஷ்டங்களுக்கும் ஒரே ஒரு பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணினா போரும். இதில் பைசா செலவு கிடையாது, பணம்ங்கிற பேச்சே இடமில்லை, சரீரத்துக்கும் பெரிய சிரமம் இல்லை, கடினமான விரதங்களும் இங்க இப்ப நான் சொல்ல போறதில்லை. லோகத்துல ஜனங்களுக்கு குழந்தையிலிருந்து வயசானவா வரையிலும் ஏதோ ஒரு கஷ்டம், துக்கம், துன்பம் இருந்துட்டுதான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழைக்கு ஆயிரம் ரூபாய் கஷ்டம், பெரிய மில்லதிபருக்கு பல கோடி தேவை. இவருக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தால் சிரமம் கம்மியாயிடும். அவருக்கு பல கோடியை கவர்மெண்ட் கொடுத்தாதான் சரியாகும். எங்க போறது? அவா அவா தலையெழுத்தின் விதிப்படி நடக்கிறது. ஆனா உங்க விதி என்னவா இருக்கட்டும், உங்க ஜாதகம் என்னவா இருக்கட்டும், நீங்க யாரா வேணாலும் இருங்கோ, என்ன வயசோ, என்ன சமூகமோ, எந்த சமுதாயமோ, மனுஷனா இருந்தா ஒன்னே ஒன்று பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணிவிட்டேன்னா கண்டிப்பா உங்க கஷ்டம் விரைவில், மிக விரைவில் நிவர்த்தி ஆயிடும். அதுக்கு ஒரு உபாயம் இருக்கு. இதை நிறைய பேருக்கு நான் இந்த கடந்த சில வருடங்களா சொல்லி அவர்கள் அதை செய்து பலன் பெற்று சுகமாக இருப்பதை நான் வாழ்க்கையிலே பார்த்துவிட்டு, சரி இதை ஒரு பதிவாக எல்லா பக்த கோடிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆன்மீக மித்ராவின் மூலம் உங்களுக்கு தருகிறேன், சொல்லுகின்றேன். அது என்ன பரிகாரம் சுவாமி? ஒவ்வொரு ஊரிலும் ஒரு அரசமர பிள்ளையார் இருக்கும். உங்க தெருவுக்கு பக்கத்தில் இல்லைன்னாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள இருக்கும். இருக்கா? இல்லைன்னா விசாரிச்சு பாருங்க. சில ஊர்ல ஆலமரத்தடியில கூட இருக்கும், தப்பில்லை. மரத்தடி பிள்ளையார், அது வேப்ப மரமும் அரச மரமும் கலந்திருக்கு சுவாமி, ரொம்ப விசேஷம். மரத்தடி பிள்ளையார். மேல கோபுரமெல்லாம் கட்டியிருக்க கூடாது.
மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, பிள்ளையார் திறந்த வெளியில ஒரு மேடையில் இருக்கணும். ஒரு சின்ன மேடை இருக்கும். ஒரு ரெண்டு அடி ஒசரத்துலையாவது மேடை கட்டி அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அந்த விநாயகருக்கு ரெண்டு பக்கத்திலும் நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. ஒரு பக்கம் புனையல் பாம்பு, இன்னொரு பக்கம் அஞ்சு தலை நாகம், அப்படி பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அந்த பிள்ளையார்கிட்ட நீங்கள் போகணும், வேற ஒன்றும் இல்லை. காலையில் எழுந்து, அதிகாலையில் எழுந்து அஞ்சரை மணிக்குள்ளே எழுந்து ஆறு மணிக்குள்ள உங்கள் காலை கடன்கள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி நன்னா குளிச்சுட்டு துவைத்த ஆடையை அவரவர்கள் சம்பிரதாயப்படி அவரவர்கள் வயதுக்கு ஏற்ப நம்முடைய பாரத கலாச்சாரத்திற்கு ஏற்ப உடை அணிந்து கொண்டு துவைச்ச ஆடை போகிறோம். புது ட்ரெஸ்ஸு வேண்டாம், பழசு துவைச்சு வச்சிருப்பா, அதை எடுத்து கட்டிண்டு போட்டுக்கொண்டு நேராக கோயிலுக்கு போகணும். போகிற போது என்ன கொண்டு போகணும் சுவாமி? ஒரு குடம் தண்ணீர், ஒரே ஒரு குடம் தண்ணீர், கொஞ்சம் அருகம்புல், வேற எதுவும் கொண்டு போக வேண்டாம். ஒரு குடம் தண்ணி என்னால் தூக்க முடியாதே சுவாமி, சரி ஒரு பெரிய சொம்பு தண்ணி, ஒரு கைப்படி அளவு அருகம்புல், அதில் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஓரு அருகம்புல் இருக்கணும், இருபத்தி ஓரு வேர் இருக்கணும். அப்படி ஒரு கைப்பிடி அருகம்புல் காலையில், அது என்ன கிழமையா இருக்கட்டும், என்ன திதி விசேஷ நட்சத்திரமா இருக்கட்டும், தினம் திதி வாரம் கரணம் யோகம் நவமென வழங்கும் கோளும் நன்னிலை நின்ற போதில்னு சொல்ற மாதிரி அது என்ன நிலையில வேணாலும் நிற்கட்டும். இதுக்கு போய் நீங்க கேலண்டர் பஞ்சாங்கம் பார்க்க வேண்டாம். காலையில எழுந்திருக்கிறீங்க, குளிக்கிறீங்க, ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, நேரா அந்த பிள்ளையார் இருப்பிடத்துக்கு போறீங்க. அரச மரத்தடி பிள்ளையார் கிடைச்சா ரொம்ப விசேஷம். சுத்தி வர்ற மாதிரி இருக்கணும். சார் முன்னாடி தான் இருக்கு, பின்னாடி காம்பவுண்டுன்னா அதுக்கு போகக்கூடாது. கோயிலை சுத்தி வர்ற மாதிரி, அதுவும் கோவில் தான். அந்த பீடம் ஞான பீடம், அந்த பிள்ளையார் இருக்கும் பீடத்தை சுத்தி வர்ற மாதிரி முடிஞ்சா நீங்க வசதி பட்டா நீங்களே அதை நல்லா சரி பண்ணி நாலு பக்தர்களுக்கு உதவி பண்ணுங்க. மண்வெட்டியெல்லாம் எடுத்துட்டு போய் கல் முள் இல்லாமல் சுத்தம் பண்ணி அந்த மேடையெல்லாம் கூட்டி பழசெல்லாம் எடுத்துட்டு முடிஞ்சா புதிய பூ போடலாம், ஊதுபத்தி கற்பூரம் கொண்டு போகலாம். அதெல்லாம் உங்கள் சௌகரியம். இங்கே நீங்கள் அவசியம் கொண்டு போக வேண்டியது ரெண்டே ரெண்டு வஸ்து. ஒன்று ஒரு குடம் தண்ணீர். டூ வீலர் இருந்தால் ஒருத்தரை கூட பிடிச்சிக்க சொல்லி கூட்டிகிட்டு போயிடலாம். இல்லைன்னா ரொம்ப பக்கமாக சுமந்து செல்லலாம். ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்.
போய் விநாயகருடைய பாதத்திலோ ஒரு குடம் தண்ணின்னா மேலேயே ஊற்றுங்கோ, ஒரு சம்பு தண்ணின்னா அந்த பாதத்தில் ஊற்றுங்கோ. ஊற்றிட்டு கொண்டு போயிருக்கிற அருகம்புல்ல பாதத்தில் கொஞ்சம், கைகளில் கொஞ்சம், சிரசுல கொஞ்சம், உங்களால் அங்கே எப்படியெல்லாம் வைக்க முடியும், ரெண்டு ரெண்டு அருகம்புல் ரெண்டு ரெண்டு அருகம்புல் அந்த விநாயகர் உடல் முழுவதும் வைத்து இருபத்தோரு தடவை பிரதட்சணம் பண்ணணும். என்ன சின்னது தானே, மொத்தமே நாற்பது அடிக்குள்ள தானே இருக்கும். பத்தடி அகல நீளம்னாலும் நாலு பத்து நாற்பது அடி தானே சுத்தணும். இருபத்தோரு சுத்து சரியா இருபது நிமிஷம் இருபத்தோரு நிமிஷத்துல அதை பூர்த்தி பண்ணிவிடலாம். எல்லாத்துக்கும் சேர்ந்து மொத்தமாக அரை மணி துளி ஆறுதுன்னு வச்சுக்கொள்வோம், தப்பில்லை. நம்ம கஷ்டம் தீரணுமே, அதுக்கு தானே அதிகாலையில் எழுந்திரிச்சு சொல்கிறோம். வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், ஏதேதோ வேலைகள் சொல்லக்கூடாது. அதெல்லாம் காலையில் ஒன்பது மணிக்கு மேலே தான் ஆரம்பம். அதிகாலை ஆறு டு ஏழு, அது என்ன கிழமையாக இருக்கட்டும், என்ன ஹோரையாக வேணாலும் இருக்கட்டும். திங்கட்கிழமை இதற்கு ரொம்ப விசேஷம், புதன்கிழமை ரொம்ப விசேஷம், வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். இந்த மூணு கிழமையில ஒரு கிழமையில ஆரம்பிங்கோ, இருபத்தோரு நாள் பண்ணுங்கோ. டெய்லி இருபத்தி ஓரு அருகம்புல் கொண்ட ஒரு கைப்பிடி அருகம்புல், ஒரு குடம் தண்ணி, அந்த மாதிரி இருபத்தி ஓரு நாள் தினமும் வீட்டிலிருந்து கிளம்பி பிள்ளையார் பீடத்துக்கு சென்று அதெல்லாம் அசுத்தமாக இருந்ததுன்னா சுத்தப்படுத்திவிட்டு அழகா தண்ணீரை ஊற்றி ஓம் விநாயகா போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் பிள்ளையாரே போற்றி. மந்திரம் தெரியணுங்கிறது இல்லை, தந்திரம் தெரிஞ்சா போறோம். இந்த விஷயத்துக்கு பக்தி தான் முக்கியம். ஹிருதய கமலத்திலே ஹிருதய சுத்தியோடு ஆத்ம சுத்தியோடு எண்ணங்கள்ல கிளேசமில்லாமல் மனச மானச சரோவரம் மாதிரி தூய்மையா வச்சுண்டு நம்முடைய எண்ணமெல்லாம் பிள்ளையாரை பற்றியே நினைச்சுண்டு ஸ்லோகம் தெரிஞ்சவா சொல்லுங்கோ, பாடல் தெரிஞ்சவா சொல்லுங்கோ, எது வேணாலும் சொல்லலாம். ஒன்றும் தெரியாதவாளுக்காக இதை சொல்றேன். உங்களுக்கு ஒன்றுமே தெரியலையா, பிள்ளையாரே போற்றி இருபத்தோரு தடவை சொல்லுங்கோ, சொல்லிண்டே இருங்கோ. இருபத்தோரு சுத்து முடிகிறவர்களும் பிள்ளையாரே போற்றி, விநாயகா போற்றி, கணபதியே போற்றி சொல்லிண்டே இருங்கோ. என்ன கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கைதொழும், கணபதி என்றிடக் கர்மமும் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இருபத்தி ஓரு அருகம்புல்ல இருபத்தி ஓரு நாட்கள் அந்த பிள்ளையாருக்கு, விநாயக பெருமானுக்கு, கணபதி கடவுளுக்கு, சிவ சக்தி புத்திரனுக்கு, சுப்பிரமணிய சகோதரனுக்கு நீங்கள் செலுத்தி வந்தீர்களே என்றால் அந்த விநாயக விக்கிரகத்துக்குள்ளே இருக்கிற விஸ்வம்பரமூர்த்தி உங்களுக்கு பரமான கிரகத்தை பண்ணி அருள் பாலித்து விடுவான். கல்யாணம் ஆகலையா ஆயிடும், வீடு கட்டணுமா கட்டிடுவேன், கடன் அடைக்கணுமா அடைச்சிடுவேன், நோய் நீங்கணுமா நீங்கிடும், yathirai போகணுமா போவேன். இப்படி என்னென்னலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தேவை, எல்லாம் தருவார் பிள்ளையார். அப்படி எல்லாம் தருகிற அரசமரத்தடி அந்த பிள்ளையாருக்கு உங்கள் பக்தியை செலுத்துங்கள். அவர் கேட்கறது உங்க பக்தி, உங்க சரணாகதியை அவர் எதிர்பார்க்கிறார். அந்த சரணாகதியை பண்ணுங்கோ. இந்த பரிகாரத்தை இருபத்தோரு நாள் பண்ணுங்கோ. உங்களுக்கு பலிதமானா நாலு பேருக்கு சொல்லுங்கோ. இந்த ஆன்மீக மித்ரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உங்ககிட்ட இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாருக்கும் இது பலிதமாகணும், எல்லாரும் செய்யணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பலிக்கும். கவலை தீரப்போகிறது. பகவான் அனுகிரகிக்கப் போகிறார். அந்த பிள்ளையாரே அதிசய பிள்ளையார். பிள்ளையார் உடனிருக்க வினைகள் ஏது? வாழ்க, வளர்க, வெல்க.